ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மூணு முட்டையில் ஒரு கப் சூடான பால் சேர்த்து ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நான் மூணு முட்டை சேர்த்துருக்கேன். மூணு முட்டைக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். சூடான பால் தான் இதில் சேர்க்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்காம நான் காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். மூணு முட்டைக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். சூடான பால் சேர்த்த உடனே இதை உடனே நம்ம ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணணும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிவிட்டு இதில் முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்க்கணும். வெனிலா எசன்ஸ் சேர்த்தா தான் நமக்கு முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கும். இதில் ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்துடலாம். இந்த உப்பும் வெனிலா எசன்ஸும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் கூட முட்டையோட ஸ்மெல்லே இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். ரவை ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதில் இனிப்புக்காக கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். சர்க்கரை இதுலேயே நல்லா கரையணும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நல்லா நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை வந்து இதில் வடிகட்டி ஊற்றணும். கொஞ்சம் பெரிய அலசலாக அந்த மாதிரி வடிகட்டி ஊற்றணும். அப்போ தான் நமக்கு முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி வடிகட்டிட்டு இதை மாற்றிடலாம். நம்ம வடிகட்டுறதுனால கொஞ்சம் கூட முட்டையோட ஸ்மெல்லே வராது. இப்போ இதை வேக வைக்கணும். ஒரு இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் பிளேட்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வைக்கணும். தண்ணி பற்றாத மாதிரி உயரமாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது ஒரு இருபது நிமிஷம் குக்கானால் போதும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா அந்த மாதிரி பொங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வைக்கணும். ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக எடுத்திருக்கேன். அதை அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம்.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு புட்டிங் வந்து ரெடி ஆகிட்டு நமக்கு சீம்பால் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற முட்டையும் பாலும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு புட்டிங் ரெசிபி. நம்ம இதில் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சூடான பால், வெண்ணிலா எசன்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் கூட முட்டையோட ஸ்மெல்லே இருக்காது. நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.